Friends, welcome back to Milan Media. நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா waste water treatment பற்றி தான் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் sewage water treatment பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சீவேஜ் வாட்டர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து நகர பகுதிகளில் வந்து உற்பத்தி செய்யப்படுது, ஜென்ரேட் ஆகுது. இந்த வாட்டர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக ஏரி, குளங்கள், நதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலக்குது. இப்படி கலக்கும் போது நேச்சுரல் வாட்டர் பாடிஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டாமினேட் ஆகுது. இந்த வேஸ்ட் வாட்டர்ஸை வந்து நேச்சுரலாகவே வந்து பயாலஜிக்கல் மெத்தட்ஸ் மூலிமா எப்படி வந்து நம்ம ட்ரீட் பண்ணலாங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த waste water treatment வந்து பார்த்திங்கன்னா மூணு ஸ்டெப்ஸாக வந்து இன்வால்வ் ஆகும். Primary treatment, secondary treatment and tertiary treatment. Primary ட்ரீட்மெண்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரா சீவேஜ் வாட்டர் வாட்டரை வந்து முனிசிபல் பைப்லைன்ஸ் மூலியமாக கலெக்ட் பண்ணி டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்க்ரீனிங் சேம்பர்ஸில் வந்து அனுப்புகிறாங்க. நிறைய ஸ்க்ரீனிங் இதில் அனுப்புகிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சாலிட் பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து ஸ்டார்டிங்லேயே ப்ரைமரியாக வந்து ஐசோலேட் பண்ணிடுறாங்க. ப்ரைமரி ஸ்க்ரீனிங் அடுத்து இந்த சீவேஜ் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா கிரிட் சேம்பருக்குள்ளே போகும். இந்த கிரிட் சேம்பரில் அதுக்கு அடுத்து சின்னதாக இருக்கக்கூடிய பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. சாண்டு, ஸ்டோன்ஸ் போன்ற பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து இதில் வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீவேஜ் வாட்டர் வந்து ப்ரைமரி செடிமெண்டேஷன் டேங்க்கை வந்து என்டர் ஆகும். இந்த ப்ரைமரி செடிமெண்டேஷன் டேங்க்கில் வந்து பார்ட்டிகல்ஸை வந்து செட்டில் ஆக விடுறாங்க. சாலிட் பார்ட்டிகல்ஸ் வந்து கீழே செட்டில் ஆகும். இந்த சாலிட் பார்ட்டிகல்ஸை வந்து ஸ்லட்ஜாக வந்து ஃபார்ம் ஆகும். இந்த ஸ்லட்ஜை வந்து தனியாக கலெக்ட் பண்ணுறாங்க. மேலே இருக்கக்கூடிய அந்த வாட்டர் சப்ஸ்டன்ஸை வந்து தனியாக கலெக்ட் பண்ணுறாங்க. இந்த ப்ரைமரி செடிமெண்டேஷன் டேங்கை வந்து ப்ரைமரி கிளாரிஃபையர் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே செட்டில் ஆகக்கூடிய இந்த சாலிட் பார்ட்டிகல்ஸ் வந்து நான் ஸ்லட்ஜ் அப்படின்னு சொன்னேன். இந்த ஸ்லட்ஜை வந்து பார்த்திங்கன்னா ரா ஸ்லட்ஜ் இல்லைன்னா ப்ரைமரி ஸ்லட்ஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்லட்ஜை வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணி இதை தனியாக வந்து டைஜஸ்டருக்கு அனுப்புகிறாங்க. மேலே கலெக்ட் பண்ண அந்த வாட்டரை வந்து பார்த்திங்கன்னா செகண்டரி ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து அனுப்புகிறாங்க. இந்த செகண்டரி ட்ரீட்மெண்ட்டுக்கு போகக்கூடிய இந்த வாட்டரில் இருக்கக்கூடிய சொல்யூபிளாக இருக்கக்கூடிய ஆர்கானிக் மேட்டர்ஸை வந்து இந்த செகண்டரி ட்ரீட்மெண்ட்டில் வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. இதை எப்படி ரிமூவ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா மைக்ரோ ஆர்கானிசம்ஸை வந்து இங்கே யூஸ் பண்ணுறாங்க. இந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸை வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டரில் இருக்கக்கூடிய ஆர்கானிக் காம்போனன்ட்ஸை வந்து கன்சியூம் பண்ணி அதை கார்பன் டை ஆக்சைடாகவும் வாட்டராகவும் எனர்ஜியாகவும் வந்து கன்வெர்ட் பண்ணுது. இந்த பயாலஜிக்கல் ப்ராசஸை வந்து பார்த்திங்கன்னா மூணு மெத்தட்ஸில் வந்து கேரி அவுட் பண்ணுறாங்க. Trickling filter, activated sludge process and oxidation pond. Trickling ஃபில்டரில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லா பெரிய டேங்க்கில் வந்து நிறையா ஸ்டோன்ஸ் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டோன்ஸ் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த சீவேஜை வந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. இந்த மாதிரி சீவேஜை ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த சீவேஜை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோன்ஸை வந்து பெனிட்ரேட் பண்ணி உள்ளே போகுது. அந்த மாதிரி பெனிட்ரேட் பண்ணி போகும்போது அந்த ஸ்டோன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் வளர ஆரம்பிக்குது. இது வந்து அந்த சீவேஜில் இருக்கக்கூடிய ஆர்கானிக் மேட்டர்ஸை வந்து டிஸ் டைஜஸ்ட் பண்ணுது. Activated sludge process. Activated sludge ப்ராசஸில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சீவேஜை வந்து ஒரு ஏரேஷன் டேங்க்குள்ளே பம்ப் பண்ணுறாங்க. இந்த ஏரேஷன் டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸ்ட் ஏரையும் சேர்த்து பம்ப் பண்ணுறாங்க. இந்த கம்ப்ரஸ்ட் ஏரை வந்து பார்த்திங்கன்னா இந்த சீவேஜில் வந்து ஏர் பபிள்ஸை வந்து க்ரியேட் பண்ணுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஏரோபிக் பாக்டீரியாஸ் வளர்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த ஏரோபிக் பாக்டீரியாஸ் வந்து இந்த சீவேஜில் இருக்கக்கூடிய ஆர்கானிக் மேட்டர்ஸை வந்து டீக்ரேட் பண்ணுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடேஷன் பாண்ட். இந்த ஆக்சிடேஷன் பாண்டுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக வந்து ஒரு பாண்ட் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து சன்லைட்டும் படும், டேரெக்டாக வந்து ஆக்சிஜன் வந்து ஏர் கான்டாக்டும் இருக்கும். அப்போ இருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்டீரியாஸ் ஆல்கே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் க்ரோ ஆகி அதில் இருக்கக்கூடிய ஆர்கானிக் மேட்டர்ஸ் வந்து டீக்ரேட் பண்ணும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் செடிமெண்டேஷன் டேங்க்குக்கு போகும், இல்லைனா செகண்டரி செடிமெண்டேஷன் டேங்க்குக்கு போகும். அங்கேயும் வந்து ஃபர்தராக இருக்கக்கூடிய சின்ன சின்ன சஸ்பெண்டட் பார்ட்டிகல்ஸையும் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணி நேச்சுரல் வாட்டர் பாடிஸில் விட்டுருவாங்க. ப்ரைமரி ட்ரீட்மெண்ட் அப்போ கிடைச்ச அந்த ஸ்லட்ஜை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டைஜஸ்டருக்கு எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த டைஜஸ்டரில் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ ஆர்கானிசம் யூஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஆர்கானிக் மேட்டர்ஸை வந்து டீகம்போஸ் பண்ணி அந்த ஸ்லட்ஜை வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஃபில்லிங்க்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. நேச்சுரலாக வந்து இந்த சீவேஜ் வாட்டரை எப்படி ட்ரீட் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.